உங்கள் பேரை சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று மகளிர் தினம் கொண்டாடும் அனைவருக்கும் எங்களுடைய All India Hair and Beauty Association வழியாக எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று க இன்று நாளை நாளை மறுநாள் கரூரில் கரூரின் அடுத்த மகாராணி யார் என்ற நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த மூன்று நாள் விசேஷம் மகளிர் தினத்தோடு இணைந்து All India Hair and Beauty Association, J C I இருவ இருவரும் சேர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். பல பியூட்டிஷியன்ஸ் அருகாமையில் இருக்கக்கூடிய மாவட்டங்களிலிருந்தும் கரூர் மாவட்டங்களிலிருந்தும் எல்லாரும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். All India Hair and Beauty அசோசியேஷனுடைய நிறுவனத்துடைய அனைத்து பிரசிடென்ட்ஸுகளும் இங்கே நாளை வருகை தர இருக்கிறார்கள். ஐபான் சொல்லக்கூடிய இந்த அசோசியேஷன் பியூட்டிஷியன்ஸுடைய வாழ்வாதாரத்தை எவ்வாறு முன்னேற்றக்கூடிய அளவில் செயல்படுகிறது என்றால், அவர்களுக்கு அவர்களுக்கு வேண்டிய பயிற்சி வகுப்புகள், இலவச பயிற்சி வகுப்புகள், வெளிநாட்டு உள்நாட்டு பயண பயணத்தின் மூலமாக வகுப்புகள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி தரோம். அது போக நலவாரியத்தின் மூலியமாக அவங்களுக்கு இலவச காப்பீடு வழங்குவது, நலவாரிய திட்டங்களை அவங்களுக்கு சேர்ப்பதெல்லாம் எங்களுடைய அசோசியேஷனுடைய வேல் வேலைப்பாடு.